என் நெஞ்சில் குடியிருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு பாசமான சொந்தங்களே, உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும், கை கால் சுகத்தோடு இருக்கணும், ஆயுசு நூறுக்கு இருக்கணும். வந்த எந்த சின்ன சின்ன நோய் பிரச்சனை எதாக இருந்தாலும் வந்த பாதையை பார்த்து மழை போல வந்தாலும் பனி போல பட்டுன்னு போயிட்டு நீங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏண்டி நீ என்னடி தெய்வமான்னு கேட்காதீங்க. என் தெய்வ ரூபத்தில் தான் நான் இருக்கேன். உங்களுக்கு தெரியாது என்னை பற்றி. கடவுள் ரூபத்தில் தான் எனக்கு ஒரு நல்ல வழியை கொடுத்துருக்கு. எனக்கு ஒரு நல்ல, நான் எதுவே எதுக்கு யாருக்குனாலும் மன நொந்து சொன்னேன்னா அது பலிக்குது. அதனால் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் நீங்களும் நல்லா இருக்கணும். முடியும். யூடியூப்பில் இருக்க எல்லா பேரும், எங்கள் சொந்த பந்தம் எல்லா பேரும், அடித்தவங்க அடிக்காதவங்க, பேசினவங்க பேசாதவங்க, கெடுதல் செஞ்சவங்க செய்யாதவங்க எல்லா பேரும் உங்கள் கணக்குக்கு நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க. ஆனால் மறப்போம் மன்னிப்போம்னு நான் அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற மாட்டேன். நீங்கள் எவ்வளவுதான் என்னதான் சூது வினயம் இருந்தாலும், பொதுவான கருத்து இது இருந்தாலும் அதை பற்றி நான் I don't care. என் பாதை என் தனி வழி, அந்த வழியாக போய்கொண்டே இருப்பேன் எப்பொழுதுமே. நம்மளை அவங்க ஆனால் கவனிப்பேன், இவங்க நம்மளை இப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, கண்ணை மூடி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறோம்ல ஏதோ பண்ணுறாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் அதை கண்டு கொள்ள மாட்டேன். எது நடந்தாலும் நான் கும்புற தெய்வம் என் குலசாமி வாழ வந்த அம்மா, அம்மா புண்ணியத்தில் எல்லா தெய்வங்களும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கும். சரியா? அந்த பதினெட்டாம் படி கருப்பேன், அந்த ஊர் காவலேன், நொண்டி கருப்பேன், திருப்பால நொண்டி கருப்பேன், இப்படி நிறைய தெய்வங்கள் சமயத்தில் வருவ சமயபுரத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இவர் நம்ம அல்லாஜி, அல்லாஹு அக்பர் அல்லா, அவர் அவரும் நம்ம சாமி தான். எல்லா பேருக்கும் முன்னாடி சொல்கிறேன், நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்ம செய்கிற தப்பு அந்த காலத்தில் பாட்டையும் பூட்டையும் செஞ்சாங்க, அதுதான் இந்த பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பேசுவாங்க. Never never nothing nothing never, அதெல்லாம் கிடையாது. அது அந்த காலத்தில். இப்போ என்ன தெரியுங்களா, நான் இப்போ வரும்போதே ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டு வந்தேன்னா அது என் பின்னாடியே வந்து சாயங்காலம் காட்டிடுது. சத்தியா இது உண்மை. அதனால தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வத்துக்கு பயந்து வாழுங்க, எல்லாமே நல்லது.
ஏன்னா சரிங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் என்ன குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? எல்லா பேரும் சூது வினயம் இல்லாமல் இருங்க. அதுக்காண்டி வெள்ளந்தியாக இருங்கன்னு சொல்லலை, கொஞ்சம் தெளிவாக இருங்க. ஒரு கொ ஏன்னு சொன்னால் எனக்கெல்லாம் சத்தியமாக இன்னும் சொல்கிறேன், பார்ப்பேன், விவரமாக இருப்பேன். ஆனால் ரொம்ப சூழ்ச்சி தெரியாது, என்ன பண்ணணும் என்ன பேசணும் இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா என்னன்னு தெரியல. நான் ஒரு ஒருத்தவங்களுக்கு பிறப்பு, ஒரு ஒருத்தவங்க பாருங்களேன் அப்படியே குரல்லையே கணீர் கணீர்னு பேசுவாங்க. அந்த குரலை பார்த்தாலே பயமாக இருக்கும். ஒரு ஒரு குரல் வந்து கிளவியாகவே ஆயிட்டாலும் குழந்த மாதிரியே இருப்பாங்க. அது கடவுள் படைத்த படைப்பு, நம்ம என்னப்பா செய்ய முடியும்? ஆ என் தம்பிங்க எல்லா பேரும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் செல்லப்பிள்ள செல்லப்பிள்ள வெறும் டாக் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாயின்னு கூட சொல்லக்கூடாது, டாக் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தங்கம் நன்றி தங்கம். எங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு டாக் நிற்கிது. இப்போ கூட மீன் குழம்பு வச்சு அதில் சோறு போட்டு வச்சு சாப்பிட்ருச்சுங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் சோறு போடுங்க, சோறு போடுங்க. இப்போ நாயிலே நோய் வந்த நாய் இருக்குது. அப்போ கவர்மெண்ட்டுக்குள்ளே போய் நம்ம எழுதி வச்சுட்டு வந்தோம்னா அவங்க வரணும்ல, வரமாட்டுறாங்க. அதுக்கப்புறம் அது மாசமாகாமல் இருக்கிறதுக்கு வந்து தடுப்பூசி போடணும்ல, ஏரியா ஏரியாவுக்கு வந்து வரமாட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாய்களை வந்து பிடிச்சி போய் அடைக்கணும் அடைக்கணுன்றீங்க. தப்புப்பா, தப்பு. நாய்க கடிச்சிச்சுன்னா நோய் வந்து சாகுறோம், ரைட்டு, அதை கொண்டே அழிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. சரிப்பா, இந்த மனிதர்களுக்குள்ள மனிதர்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வேலை பண்ணுறாங்க. ஆ இதெல்லாம் ஓப்பனாக நான் சொல்லலை, என்னென்னமோ பண்ணுறாங்க. மனிதரம் மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா அருமை தம்பி, இது மாறுவதப்போ வாழு மாறுதல் எப்போ சொல்லு தம்பி. அந்த மாதிரி மனுஷனை மனுஷனை சாப்பிட்றான். சாப்பிட்றதான் தீர்வாடா? அடே அடே ஏ கொப்பரை தேங்காய் கொப்பரை தேங்காய், உனக்கெல்லாம் என்ன தெரியும் முடியும் எனக்கு அட்வைஸ் பண்ணுற கொப்பரை தேங்காய் குசுவனி முண்டை, நீ கெட்டனா பிடிச்சனால தாண்டி உனக்கு கெட்டதா நடந்துக்கிட்டு இருக்கு குசுவனி. இந்தா பெல்ல அடிச்சிருச்சு பாரு, ஏன் சாமி சொல்லிருச்சு உனக்கு உத்தரவு. நான் சொன்னேனா நீ சொல்லுவேல, என் மயன் பெல்ல அடிச்சிட்டேன், என் மயன் பெல்ல செல்லுக்குள்ளே மெசேஜ் வருது, டங்கு டங்குன்னு மெசேஜ் அடிச்சா அவளுக்கு மயனா. என்ன உன் மயன் நல்லவனா கெட்டவனா தெரியாது, ஆனால் நீ செய்கிற பாவம் தாண்டி அந்த பயலை அப்படி ஆக்கிருச்சு. ஏ ஒரு மனுஷன் அப்படி ஒரு புள்ள, தங்க புள்ள, லட்டு புள்ள போயிருச்சு.
அந்த பிள்ளைய போன் அடிச்சு நீ என்ன சொல்லணும்? ஐயோ பாவமே, வாழ வேண்டிய பிள்ளையே இப்படி செஞ்சு விட்டாங்களே அப்படின்னு பேசணும். ஓ திருநெல்வேலிக்காரங்க பொல்லாதவங்க, போடி குசுவனி குசுவனி அருந்தீனி பெருந்தீனி திங்கிறவளே. இனிமேல் எனக்கு இன்னும் ஒழுங்கா இருந்தா போன் பேசு, இல்லாட்டி பேசாத. வா வாயில வர்றதெல்லாம் பொய் புறாடு, வாயில வர்றதெல்லாம் பொய் புறாடு. எனக்கு அவ்வளோ வெறுப்பாக வருது. போனை பிளாக் பண்ணிடுறா, ஐடியை பிளாக் பண்ணிடுறா, வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிடுறா. கேட்டா பிராடு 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 பிராடு. அதான் ஆயிருச்சு. என்னன்னு தெரியல, என்னன்னு என்னன்னு தெரியாமே நீ போப்பற, என்னான்னு நடக்குதுன்னு தெரியாமே போப்பற. நீ பார்த்துக்கிட்டே உனக்கு காசு எப்படி தான் வருதுன்னு எனக்கே தெரியல. ஆ எனக்கு தைராய்டுன்ற, கேன்சருன்ற, அதுன்ற இதுன்ற, ஒருத்த கூட உதவ மாட்டாங்கன்ற, உனக்கு எப்படி செய்வாங்க பிராடு? ஏ பித்திலாட்டா, நாங்கள் கால் முனியிலேருந்து நனி வரைக்கும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒன்று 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 நடக்கிறத. நீ எவ்வளோ ப்ராடு பண்ணுற? ஜிபே வச்சுருக்க, ஃபோன்பே வச்சுருக்கிற, எல்லாமே வச்சுருக்கிற. உன்ட வசதி இருக்கோ இல்லையோ தெரியாது. உங்கள் அம்மாவுக்கு மாதம் மாதம் நாற்பதாயிரம் வருதுங்க பென்ஷனு. அந்த பென்ஷனை இவ பேங்க் புக்கில் போட்டு வச்சுருக்கா. அந்த ஜிபே வந்து தெரிஞ்சு போயிருமா, அதனால பிளாக் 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 அடிக்கிறா. அவள் காசு இல்லாதவளாம் கிடையாதுங்க. ஆர்ந்து தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த பன்னி முண்டை இப்போ வந்து பிளாக் பண்ணிக்கிடுவாளாம். கேட்டால் ஓனரு வீட்டுக்குள்ளே அடைக்க சொல்லிடுவார், நான் வேலையை குண்டியாக கழிட்டு வந்த பிறகு திறந்து விட சொல்லுவாருன்றா சொல்கிறா. பிராடு ஏன் பேசுகிற? உன் வாயில் என்ன தள்ள போத எனக்கு தெரியாது. நான் மனசார உனக்கு திட்டலை. நீ என்ன வாயில் தள்ள போத எனக்கு தெரியாது. உன் பிராடு புத்துலாட்டம் யாரைத்தான் நம்புவ? யார்கிட்ட தான் ஒழுங்காக பேசுவ? ஆ எரும மாட்டு முண்டை ஊடாலே ஓ நினப்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த அந்த மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்னு பேசணுமா, அந்த அந்த ப ப ப ப அந்த ப பரதேசி வா வந்துருச்சு. சரிங்களா? சரி, நான் வந்து உங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு என்ன பொடி, எட்டு மணி நேரமாச்சு. சரிங்களா? நான் உங்களுக்கு ஒரு இட்லி பொடி காமிக்கிறேன். அது என்னென்ன மெத்தடுன்னு பாருங்கள். எட்டு ம எட்டு மணி நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. சரியாப்பா? அதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு ஒரு சத்துள்ள எனர்ஜியான டானிக்கு இட்லி பொடி. டெய்லி நம்ம வந்து பயர்கள், பச்சை பயிர்கள் இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் நான் சொல்கிற இட்லி பொடியை செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் எல்லா பேரும் சத்தியமாக நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. என் வீடியோ முழுசாக பாருங்கள்.